நல்லா இருப்பியா? வண்டி மாடு போனதுக்கு அப்புறம் எடுங்க, நான் வந்து குத்து வச்சுறாங்க. ஏன்டா இறங்கிண்டா டேய். கேன பாருங்க. ஏய் பாய், இது வாட்டுக்கு வேணா புண்டா வாட்டு கொடுத்துருக்கா போச்சு பாய். தற்கொலை புண்டா.
ஒத்தால என்ன பாய்?
ஏய் கை தப்புடா டேய். ஏய் அண்ணே அரியணே அண்ணே, ஏய் அண்ணே அரியணே, ஏய் அரியணே அரியணே, விட்றா விட்றா போட்டுடா விட்றா. போட்டுங்க என்னமோ உடஞ்சி என்னன்னு தெரியல.
அதான் பாய்.
ஏய் கை தப்பு சொல்லுங்களா
ஏய் போறா, கையில போறா, டேய் கையில போறா, டேய் கையில வச்சா, டேய் டேய்
பாய். வண்டியை பாயுது பாய்.
அதான் பாய் ஓகே. போறா, டேய் போறா,
ஏய்
டேய் கையில போறா, டேய் டேய் கையில போறா, டேய் கையில போறா, கையில போறா, பர்றா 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 பர்றா,
ஏய் கை தப்புடா நானே குறுக்க புட்டை. ஏய் கொட்டை விட்ட பட்றா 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 எப்படியா போல பட்றா புண்டாமனா.
டேய் பர்றா புண்டாமனே, டேய் கையில விசுறா,
போடா மோனே மோட்டு வாடா புண்டா பண்ணு.
டேய் இந்த கையில, டேய் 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 சுத்துறா, அண்ணா டேய் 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 போய் சுத்துறா.
ஏய் பட்றா புண்டா பட்றா. என்ன படம் காமிச்சு புடிச்சு ஓடி வந்தா புண்டா. என் வண்டியில என்னமோ கீழே விழுந்துச்சு, என்னன்னு தெரியல
வாயில விழுந்து வேற சத்தியமா இருக்கு. குட்டளவுக்கு அங்கே போய் என்னதான் பண்ணுது?
பாய். வாயால ஓகே, என் வண்டியில என்னமோ உடஞ்சிச்சு, என்னன்னு தெரியல பாய். அந்த நம்பர் பிளேட் விழுந்துருச்சு பாய். வாங்க பாய், போய் எடுத்துட்டு வருவான்.
என்ன ஓடி.